சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு மார்க்கெட்ல பார்க்குறோம்னா நிறைய கம்பெனிஸ் இந்த ஐபிஓல வராங்க. ஸோ அதுக்கான காரணங்கள் நிறைய பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த ஐபிஓ பஸ். ஸோ இப்போ ஒரு பிகினரா இருக்காங்க, எனக்கு ஐபிஓனால என்னன்னு தெரியாது அப்படின்னா அந்த ஐபிஓ பத்தி சொல்லுங்க சார். ஸோ பேசிக்கலி இது ஒரு கிரவுட் ஃபண்டிங் மெக்கானிசம் மாதிரி எடுத்துக்கலாமா, இல்லை ஐபிஓன்றது எக்ஸாக்ட்லி எப்படி ஒர்க் ஆகும் சார்?
ஸோ இந்த பங்குச்சந்தை வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது அதிக நிறுவனங்கள், அதாவது இந்த பப்ளிக் லிமிடெட் கம்பெனி, அதாவது பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து அவங்களோட ஷேர்ஸை வந்து லிஸ்ட் பண்றதுக்காக வந்து அதுக்கு பணம் திரட்டுறது வந்து ஐபிஓ மூலமா திரட்டுவாங்க. ஐபிஓன்றது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். அதாவது ஒரு நிறுவனம் வந்து தன்னோட பங்குகளை வந்து ஒரு பப்ளிக், ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரோ இல்லை ஹெச்என்ஐ இன்வெஸ்டரோ இவங்களுக்கு வந்து அந்த பங்குகளை வந்து விற்கிறதுக்கு பேர் தான் வந்து அந்த ஐபிஓ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து மார்க்கெட் வந்து நல்லா இருக்கிற காலத்துல வந்து அது ஐபிஓஸ் வந்து நிறைய வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலீட்டாளர்களும் வந்து மார்க்கெட்ல வந்து முதலீடு பண்றதுக்கு மார்க்கெட் நல்ல புல் மார்க்கெட்டா இருந்ததுன்னு ஆர்வம் காட்டுவாங்க. அப்படிங்கிறதுனால வந்து ஐபிஓஸ் எல்லாமே வந்து பங்குச்சந்தை வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்துல போயிட்டு இருக்கும் பொழுதுதான் வந்து அந்த ஐபிஓஸ் வரும். இது கிரவுட் ஃபண்டிங் அப்படிங்கிறது வேற. கிரவுட் ஃபண்டிங் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, கிரவுட் ஃபண்டிங் வந்து இண்டிவிஜுவல்ஸ்ல இருந்தோ இல்லை வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்தோ ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பணம் வாங்குறது தான் வந்து கிரவுட் ஃபண்டிங் அப்படின்னு சொல்றோம். அது வந்து வெஞ்சர் கேபிட்டல் ஃபண்டிங் வந்து கிரவுட் ஃபண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது வந்து ஒவ்வொரு தனி மனிதர்கிட்ட இருந்தும் வந்து அவங்களோட பங்குகளை வித்து பணம் வாங்குறதுக்கு பேர் தான் வந்து ஐபிஓ. இந்த ஐபிஓ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நெறிமுறைகளோட தான் வந்து செயல்படுது. இந்த ஐபிஓ அப்ளை பண்ணணும் அப்படின்னாலே வந்து செபில வந்து அவங்க பர்மிஷன் கேட்டு அவங்க செபி அப்ரூவல் கொடுத்த பிறகுதான் வந்து அவங்க ஐபிஓ வந்து வர முடியும்.
ஸோ மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷாக இருக்கிற டைம்ல தான் இந்த ஐபிஓஸ் வந்துட்டு வருவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ சமீபமாக இந்தியன் மார்க்கெட் பார்க்கும்போது கொஞ்சம் நியூட்ரலாகவும் கொஞ்சம் வொலாட்டைலாகவும் இருந்த மாதிரி தானே சார் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல ஐபிஓ இந்த அளவுக்கு ஒரு சர்ஜ் இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இந்த கடந்த ஒரு வருடமா பாத்தீங்கன்னாக்க மார்க்கெட் வந்து ஒரு சைட் வேஸ்ல தான் இருந்திருக்கு. ஸோ கடந்த செப்டம்பர்ல இருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் அந்த 1 இயர் வரைக்கும் பாத்தீங்கன்னாலே மார்க்கெட் வந்து ரொம்ப எங்கேயும் பெருசா மூவ் ஆகல. ஸோ டவுன்ஃபால்ல தான் இருந்திருக்கு. ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கு. என்னென்ன சென்டிமெண்ட்ஸ் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்ரி மந்த் வந்து உங்களுக்கு பங்குச்சந்தையில நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு யூலிப் நிறுவனமா இருக்கட்டும், அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனமா இருக்கட்டும், இல்ல பிஎஃப் ஃபண்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆக்சுவலி பணம் திரட்டி வந்து பங்குச்சந்தையில முதலீடு செய்யறதுக்கு தயாரா இருக்கிறதுனாலதான் இந்த டைம்ல வந்து ஆக்சுவலி மார்க்கெட்ல வந்து நிறைய ஐபிஓஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பொதுவா வந்து இந்த ஒரு பேர் மார்க்கெட் அப்படின்னா பங்குச்சந்தை வராது. இதை வந்து பேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேல்யூவேஷன் ஜாஸ்தியா இருக்கு, பட் அதுக்கு தகுந்த வருமானம் அந்த கம்பெனினால ஈட்ட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம். அப்படிங்கிறதுனாலதான் இந்த லாஸ்ட் 1 இயரா வந்து பிரைஸ் கரெக்ஷனுக்கு பதிலாக டைம் கரெக்ஷன், அதாவது 1 இயர்க்கு முன்னாடி என்ன பங்குச்சந்தை இருந்ததோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கம்பெனியோட நிர்வாகத்தோட திறமையில வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பட் அதோட வருமானத்துல வேணா வந்து கொஞ்சம் கம்மியாகலாம் அப்படிங்கிறதுனாலதான் வந்து இந்த டைம் கரெக்ஷன் நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் இந்த 1 இயர்ல பங்குச்சந்தை ரொம்ப பெருசா பண்ணலன்னாலும் உங்களுக்கு வந்து பங்குச்சந்தை ஒழுங்கா பெருசா பண்ணல அப்படின்னாலும் இந்த மாதிரி டைம்ல வந்து ஐபிஓஸ் வந்து.
ஸோ மார்க்கெட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னாலும் அந்த கம்பெனியோடைய க்ரோத் பொட்டன்ஷியல் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையினால தான் ஐபிஓஸ் பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. ஸோ இந்த ஐபிஓ அப்படிங்கிறத நான் ஒரு குவிக் மணி ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எடுத்துக்கணுமா, இல்லை அது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நான் அதை பார்க்கணுமா? அதை வாங்கிட்டேன் அப்படின்றதுக்காக நான் கண்டிப்பாக லாங் டேர்ம்ல ஹோல்ட் பண்ணணுமா? அதை பற்றி சொல்லுங்க சார். எப்படி சார் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
பொதுவா வந்து ஒரு நிறுவனத்தோட பங்குகளை வாங்குறோம் அப்படின்னால் அதை வந்து லாங் டேர்ம் ஹோல்டிங்க்கு வச்சுக்கிறது தான் வந்து எப்பொழுதுமே நல்லது. ஒரு சில நிறுவனங்கள் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கே வந்து ஒரு சில பெரிய ஹைப் இருக்கும், ஒரு பிராண்ட் நேம் இருக்கும், இல்லைன்னா அவங்களோட ப்ராடக்ட்ல வந்து பப்ளிக்ல எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நிறுவனத்தோட பங்குகளை வந்து அவங்க வெளியிடும் பொழுது அதை வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிடும். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 1000 ஷேர் தான் வந்து நான் மார்க்கெட்ல வந்து கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன்னா அந்த 1000 ஷேரை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு 100 பேர் இருக்கலாம். 1000 ஷேரை வாங்குறதுக்கு, அந்த 1000 ஷேரை வாங்குறதுக்கு 10,000 பேர் கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு அதோட மதிப்பு அப்படிங்கிறது வந்து ஜாஸ்தி ஆயிடும். ஸோ ஏன்னா எல்லாருமே வந்து அதை ஐபிஓல வாங்குறதுக்கு ட்ரை பண்றதுனால அது ஒரு டைம் சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்கா, இல்ல 2 டைம் ஆயிருக்கா, 10 டைம் ஆயிருக்கா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் அந்த லிஸ்டிங் பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த சப்ஸ்கிரிப்ஷனை பேஸ் பண்ணி அந்த நிர்வாகத்தோட பிராண்டிங் பிளஸ் என்ன இது, அதாவது என்ன பிஸ்னஸ்ல இருக்காங்க, அதோட வேல்யூவேஷன் இப்ப என்ன, கிரே மார்க்கெட்ல வந்து என்ன வேல்யூவேஷன் இருக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து அந்த லிஸ்டிங் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா ஷேர்ஸ்லயும் வருமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனா வந்து ஒரு லாங் டேர்ம் ஹோல்டிங் அப்படின்னு பார்க்கும் பொழுது லாங் டேர்ம் ஹோல்டிங்க்கு வந்து அந்த ஐபிஓல வாங்கி வச்சிருந்தோம்னா அந்த நிர்வாகம், அதாவது அந்த நிறுவனம் கரெக்டா இருக்கா, அந்த நிறுவனத்தோட என்ன இது பிஸ்னஸ் பண்றாங்க, பிஸ்னஸ் மாடல் என்ன, அவங்களோட ஃபியூச்சர் குரோத் என்ன, அவங்களோட பிரசன்ட் கேஷ் ஃப்ளோ என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த ப்ராஸ்பெக்டஸ்ல இருக்கும். அந்த கேஷ் ஃப்ளோவை பார்த்துட்டு அந்த கம்பெனி நிர்வாகம் நல்லா இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் அந்த நிறுவனத்தை வந்து அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். லாங் டேர்ம் ஹோல்டிங் அப்படிங்கிறது ஆல்வேஸ் பெட்டரா இருக்கும்.
இப்போ நீங்க சொன்ன அந்த டீடைல்ஸ் இருக்கு இல்லையா சார், இப்போ ஒரு கம்பெனியை பத்தி அவங்களுடைய பிசினஸ் மாடல் என்ன, இது எல்லாத்தையுமே அவங்க அந்த டிஆர்ஹெச்பி அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ல பதிவு பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ எனக்கு அது படிக்கலாம் தெரியாது, அவ்வளோ அது ஒரு இவ்வளோ எப்படி இருந்தாலும் ஒரு 400-500 பேஜ் கிட்ட இருக்கும். அதெல்லாம் இல்லாமலே நான் இந்த கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம்?
நீங்க அந்த கம்பெனியோட பிசினஸ் மாடல் என்ன அப்படிங்கிறது தெரியாம நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்னா அதுல வந்து லாபம் வருமா வராதா அப்படிங்கிறது கண்டிப்பா இது பண்ண முடியாது. அந்த கம்பெனியோட என்ன தொழில இருக்காங்க, என்ன இண்டஸ்ட்ரியில இருக்காங்க, அவங்களோட இது என்ன, அதாவது வருமானம் என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியாம ஒரு முதலீடு ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த வழிமுறை கிடையாது. அந்த ரெட் ஹியரிங் ப்ராஸ்பெக்டஸ் அப்படின்னு சொல்லுவோம், DHRP அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 200-300 பேஜுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் இருக்கும். அது எல்லாத்தையுமே படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு தேவையானது வந்து அந்த நிறுவனம் என்ன பண்றாங்க, எவ்வளவு வருஷமா இருக்காங்க மார்க்கெட்ல, அவங்களோட கேஷ் ஃப்ளோ பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம்.
ஸோ இப்போ அந்த ப்ராஸ்பெக்டஸ் டாக்குமெண்ட்ல எந்தெந்த டீடைல்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ நான் கிரீன் ஃபிளாக் அப்படின்னு எடுத்துக்கலாம், எந்தெந்த டீடைல்ஸ் எல்லாம் ரெட் ஃபிளாக்னு எடுத்துக்கலாம் சார்? ஸோ இதெல்லாம் இருக்குன்னா இந்த கம்பெனி தெரிஞ்சு போயிடாதீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எது சார் சொல்லுவீங்க?
இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கிரீன் ஃபிளாக் அப்படிங்கிறது வந்து அவங்களோட காம்படிட்டர் அனாலிசிஸ். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வந்து ஒரு புதுசா ஒரு பேங்க் வந்து ஆக்சுவலி வந்து லிஸ்ட் பண்ண வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து நிறைய எக்ஸிஸ்டிங் பேங்க்ஸ் இருக்கு. அந்த பேங்க்குக்கும் இந்த பேங்க்குக்கும் என்ன வித்தியாசம், ஏன் அவங்க வந்து இதுக்கு வராங்க அப்படிங்கிறத வந்து நீங்க அனலைஸ் பண்ணணும். ஸோ இது வந்து 10ஓட 11வது பேங்க் அப்படின்னு வரும்பொழுது அவங்களோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது வந்து கம்மியாயிடும். பிளஸ் அந்த நிர்வாகத்தோட திறமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பிசினஸ்ல வந்து அவங்க எவ்வளவு வருஷமா இருக்காங்க, இது எல்லாமே வந்து கிரீன் பிளாக்ல வரும். அதே மாதிரி ரெட் பிளாக் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கு. சில பேர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து பேடிஎம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம வந்து இது காஃபி டே, கஃபே காஃபி டே அது லிஸ்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பயங்கர ஹைப் இருந்தது மார்க்கெட்ல. ஹைப் இருந்ததுன்னா அவங்களோட பிசினஸ் மாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஹைப் இருந்தது. பட் வந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட நிர்வாக திறமை வந்து சரியில்லாததுனால அந்த பங்குகள் வந்து ஒரு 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 ப்ராப்பரான ஒரு ஸ்டேஜுக்கு வந்து போக முடியாம இருந்தது. ஸோ அதனால அந்த நிர்வாக திறமை என்ன, யார் நிர்வாகம் பண்றாங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, இது எல்லாமே வந்து ரெட் ஃபிளாக் அண்ட் இது என்ன சொல்றது green flag அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டு தான் வந்து அதை அனலைஸ் பண்ணணும். இதுவே வந்து ஒரு HDFC bank அப்படின்னு பாத்தீங்கன்னா 1990ல வந்து அவங்க வந்து 90லயோ 93லயோ அவங்க வந்து லிஸ்ட் பண்ணாங்க. லிஸ்ட் பண்ணும்போது அந்த கம்பெனி நிறுவனம் வந்து சின்ன ஒரு லெவல்ல தான் இருந்தாங்க. பட் அதோட இது பாத்தீங்கன்னா லாங் டேர்ம் ஹோல்டிங் அப்படின்னு வரும்பொழுது இன்னைக்கு நல்லா இருக்கு. ஸோ அதனால ரெட் ஃபிளாக் கிரீன் ஃபிளாக் அப்படிங்கிறது வந்து அவங்களோட நிர்வாக திறமை, என்ன பிசினஸ்ல பண்றாங்க, அந்த காம்படிஷன் என்ன, இது எல்லாமே அனலைஸ் பண்ணி அதுக்கு வந்து அந்த ரெட் அண்ட் கிரீன் ஃபிளாக் கொடுத்து அவங்களுக்கு வந்து மதிப்பீடு பண்ணி அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து முதலீடு பண்ணலாம்.
ஸோ இப்போ எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தீங்க பேடிஎம்ல கெஃபே காஃபி டே போல. ஸோ இன்னைக்கு இந்த ரியல் டைம்ல இந்த மாதிரி ஒரு நல்ல ஹைப்பான ஐபிஓ அதுக்கப்புறம் பர்ஃபார்மே பண்ணல அப்படின்ற மாதிரியோ, இல்லை ஹைப்பே இல்லைப்பா இது என்ன ஐபிஓ அப்படின்னு பார்த்ததெல்லாம் பின்னாடி நல்லா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு ரியல் டைம்ல ஏதாவது இருக்கா சார்?
இன்னைக்கு ரியல் வேர்ல்ட்ல அது அந்த கஃபே காஃபி டேவே ஒரு நல்ல ஒரு உதாரணம் தான். ஏன்னா அது வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி லிஸ்ட் பண்ணாங்க. அது வந்து நல்ல நிறுவனமா இருந்தது. இந்த 2018ல வந்து அந்த கடன் வந்து நிறைய வாங்கி அவங்களால வந்து மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அந்த நிறுவனம் வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஆனா அவங்க அதே நிறுவனம் வந்து மைண்ட்ரி அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் தொழிலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அந்த சாஃப்ட்வேர் தொழில் வந்து நல்லா போனதுனால அந்த நிறுவனத்தை வந்து எல்என்டியோட மெர்ஜ் பண்ணாங்க. இன்னமும் வந்து அந்த எல்என்டி மைண்ட்ரி அப்படிங்கிறது வந்து தனியா ஒரு நிறுவனமா தான் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுவே வந்து ஒரு உதாரணமா சொல்லலாம் நம்ம.
ஸோ இப்போ ஒரு ஐபிஓல இருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கான சரியான நேரம் எப்படின்னு நான் எப்படி சார் டிசைட் பண்றது?
ஒரு ஐபிஓல இருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு நம்ம லாங் டேர்ம் ஹோல்டிங் அப்படின்னு வரும்பொழுது அது ஆண்டு ஒன்றுக்கு 15% வருமானம் கொடுக்குதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். நம்ம எப்போ வந்து எக்ஸிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 15% வருமானம் வந்து வருஷ வருஷம் வந்துட்டு இருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம எப்போ பணம் தேவையோ அப்போ வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம். ஆனா இன்னொரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஐபிஓல வந்து நிறைய பேர் வந்து லிஸ்டிங் கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிஸ்டிங் கெயின் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் லிஸ்ட் ஆகி வித்தின் வீக் இல்லைன்னா ஒரு 10 நாள் அதுக்குள்ள வந்து எக்ஸிட் ஆயிரும். இந்த IPO listing கெயின் அப்படின்னு வரும்பொழுது மேக்சிமம் ஒரு வாரத்துல வந்து எக்ஸிட் பண்றது நல்லதா இருக்கும். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நியூஸ் வந்து அந்த பங்கோட விலை குறைஞ்சதுன்னா இந்த லிஸ்டிங் கெயின் வந்து போயிடும்.
இந்த ஐபிஓனாலே ஜென்ரலா ஓவர் பிரைஸ்டா தான் லான்ச் பண்ணுவாங்களா சார்? ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா?
ஐபிஓ பொதுவா பாத்தீங்கன்னாக்க அந்த ஓவர் பிரைசிங் அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து மக்களா தீர்மானிக்கிறது தான். ஏன்னா அந்த டிமாண்டை பொறுத்து தான் வந்து அதோட பிரைசிங் அப்படிங்கிறது இதுவாகும். இன்னொன்று அவங்களோட cash flow and real books of accounts அப்படிங்கிறத பார்த்தோம்னா அவங்களோட வேல்யூவேஷன் ஒரு 10ல இருந்து 20% அவங்களே வந்து ஒரு ஹைப் பண்ணி தான் வந்து வேல்யூவேஷன் வச்சிருப்பாங்க. பட் அதையும் தாண்டி வந்து வேல்யூவேஷன் ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து அதுக்கு உண்டான டிமாண்ட் நம்ம வந்து கிரியேட் பண்றதுனால தான் அதோட வேல்யூவேஷன் வந்து ஜாஸ்தியாகும்.
ஸோ நிறைய விஷயம் பேசணும், இந்த டிமாண்டுன்னு பேசணும், இல்லை ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் பேசணும், இதோடைய வேல்யூவேஷன் பற்றி பேசணும், லிஸ்டிங் கெயின்ஸ் பற்றி பேசணும்.
பிரைஸ்
ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது இந்த ஐபிஓஸ் அப்படின்னா ஓவராலாக யாருக்கு சார் பெனிஃபிட்? அந்த கம்பெனிக்கு பெனிஃபிட்டா, இல்லை இன்வெஸ்டரா நமக்கு பெனிஃபிட்டா, இல்லை இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ்க்கு பெனிஃபிட்டா சார்?
பேசிக்கலி வந்து ஐபிஓல வந்து பெனிஃபிட், முதல் பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அந்த நிர்வாகத்துக்கு தான். எதுக்காக அவங்க வந்து பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற பர்பஸ் இருக்கு. ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி வந்து புக் பில்டிங் பர்பஸ்க்காக வாங்குறாங்களா, இல்ல வந்து எக்ஸ்பேன்ஷனுக்காக வாங்குறாங்களா, இல்ல கடன் அடைக்கிறதுக்காக வாங்குறாங்களா அப்படிங்கறத பேஸ் பண்ணி தான் அந்த பங்கோட இது வந்து அது வந்து யாருக்கு லாபம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவா பாத்தீங்கன்னாக்கா கடனை அடைக்கிறதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா ஷார்ட் டேர்ம்ல வந்து ப்ராஃபிட் வராது. இதுவே வந்து லாங் டேர்ம்ல பாத்தீங்கன்னா அது கடன் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆக்சுவலி எக்ஸ்பேன்ஷன் பிளான் பண்ணினாக்கா அவங்களுக்கு லாங் டேர்ம்ல வந்து கெயின் வரும். ஸோ அதனால வந்து இதுல கெயின் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கெயின் வந்து அந்த நிறுவனத்துக்கு தான் கெயின், அதுக்கு அடுத்துதான் வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து அது கெயின் ஆயிடும்.
ஓகே சார், இந்த ஐபிஓஸ் அப்படின்னு பாக்குறோம்னா ஒரு சில மித்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு சில இதெல்லாமே வந்துட்டு இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு சில கான்செப்ஷன்ஸ், மிஸ்கான்செப்ஷன்ஸ் சொல்லலாம், அது இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு சிலது கேட்குறேன், நீங்க அதுக்கு வந்து இது மித்தா இல்லை ட்ரூத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நம்பர் 1, ஸோ IPO அப்படிங்கிற கான்செப்டே ஒரு ரிஸ்க் தான். ஸோ அதுக்கு எக்ஸ்பர்ட் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் ஐபிஓலலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஸோ அது மித்தா ட்ரூத்தா சார்?
இது பேசிக்கலி வந்து பாத்தீங்கன்னா இது ட்ரூ. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து உண்மையான இது என்னன்னா அந்த நிறுவனத்தோட சின்ன சின்ன ஒரு ரிசர்ச், இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அந்த வேல்யூவேஷன் எப்படி இருக்கு, இந்த நிறுவனத்தோட இது அதாவது நிர்வாக திறமை எப்படி இருக்கு, என்ன பிசினஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் அறிவோட நம்ம முதலீடு பண்ணோம்னா கண்டிப்பா இது அந்த ஒரு மித்தை வந்து நம்ம நம்பணும்ன்ற நெசசிட்டி.
ஓகே, ஸோ எல்லா ஐபிஓஸுமே வந்துட்டு ஒரு லிஸ்டிங் டேல பெரிய ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மித்து இருக்கு இல்லையா சார்? ஸோ அது உண்மையா இல்லையா சார்?
90% வந்து அது வந்து உண்மையானது கிடையாது. ஏன் அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா லிஸ்டிங்லயே வந்து டவுனா இருக்கிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால லிஸ்டிங்கை பேஸ் பண்ணி தான் வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஐபிஓல முதலீடு பண்றதே ஒரு இதுதான் வச்சுக்கோங்களேன். அது வந்து லாஸ்ல தான் கொண்டு போய் முடியும். ஏன்னா 10ல வந்து 2 ப்ராஃபிட் கொடுக்கலாம், 8 வந்து லாஸ் கொடுக்கலாம். பட் லாங் டைம் அப்படின்னு வரும்பொழுது பண்றதுதான் வந்து சிறந்த முதலீடா இருக்கும். லிஸ்டிங்காக லாபத்துக்காக நம்ம வந்து ஐபிஓல முதலீடு பண்ணக்கூடாது.
ஸோ என்னன்னாலும் லிஸ்டிங் அன்னைக்கு நீங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்துட்டு ஒரு அட்வைஸா எடுத்துக்கலாமா வேணாமா சார்?
லிஸ்டிங்ல ப்ராஃபிட் வந்ததுன்னா எடுத்துக்கலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு தேவையான இப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம 15% ப்ராஃபிட் அப்படிங்கறத எதிர்பார்க்கிறோம். அது ஒரு வாரத்திலேயே கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த 15% ப்ராஃபிட் போறோம் அப்படிங்கிறவங்க அதை எக்ஸிட் பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது.
அதே மாதிரி இந்த ஐபிஓஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த ரிச் இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான், பிக் இன்வெஸ்டர்ஸ் தான், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கெல்லாம் அவ்வளோ சூட் ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டும் இருக்கு இல்லையா சார்? ஸோ அது மித்தா ட்ரூத்தா?
வந்து சரியான அதுவும் வந்து ஒரு இதுதான், மாயை தான். என்னன்னு பாத்தீங்கன்னா IPO பொறுத்த வரைக்கும் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எல்லாருமே பேஸ்ட் ஆன் யாரு முதல்ல வந்து பணம் கட்டியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட்டே நடக்கும். ஸோ அதனால பணம் வந்து நம்ம வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்குன்னு தனியாவே வந்து ஒரு கவுண்டர் வச்சு இவ்வளோ அமௌண்ட் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் பண்ணலாம், இவ்வளோ அமௌண்ட் வந்து HNI investor பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இதுவே இருக்கு. ஸோ அதனால ரீட்டைல் இன்வெஸ்டரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், HNIஸும் பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு IPO வந்து.
அதே மாதிரி இப்போ ரொம்ப ஹைப் ஆகி ரொம்ப ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன அந்த IPOs அந்த கம்பெனிஸ் தான் நல்ல கம்பெனிஸ். அதே மாதிரி இந்த ஹைப்பே இல்லாத சப்ஸ்கிரிப்ஷன் அவ்வளோவா இல்லாத கம்பெனிஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதுன்ற மாதிரியான ஒரு மித்து இருக்கு இல்லையா சார்?
அது வந்து அதுவும் ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு மித்து தான். பேசிக்கலி வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறுவனம் வந்து பிராண்ட் வந்து ரொம்ப ஹைப் பண்ணியிருக்கிறதுனால அந்த பிராண்டிங்க்கு உண்டான ஒரு ஹைப் வந்து அந்த IPOல வந்து இருக்கும். ஸோ அதோட ரியல் வேல்யூவேஷன் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அவங்களோட கேஷ் ஃப்ளோவை பார்க்கும்பொழுது தான் ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது வந்து தெரிய வரும்.
ஒரு IPOல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இதுதான்ப்பா கோல்டன் ரூல், இதை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா பெனிஃபிட் ஆகலாம், இது கண்டிப்பா ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
IPOல முதலீடு பண்ணும்போது முதல்ல வந்து இந்த லிஸ்டிங் கெயின் அப்படிங்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. லாங் டேர்ம் ஹோல்டிங் அப்படிங்கிறதுக்காக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தோட பேலன்ஸ் ஷீட் என்ன அப்படிங்கிற பேலன்ஸ் ஷீட் கடந்த 5 வருஷமா வந்து அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கு, பாசிட்டிவா இருக்கா, நெகட்டிவா இருக்கா, இல்ல வாலட்டைலா இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அப்புறம் என்ன பிசினஸ்ல இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் வந்து நிறைய பேர் வந்து முதலீடு பண்றாங்க. ஆனா என்னத்துக்காக முதலீடு பண்றாங்கன்றது தெரியல. ரெண்டாவது வந்து அந்த நிறுவனம் வந்து நமக்கு தேவையா, அது வந்து மார்க்கெட்ல நல்லா பண்ணுமா, என்ன பண்றாங்க அப்படிங்கிறதும் தெரியாது. ஏதோ ஒரு கண்மூடித்தனமா இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது தான் வந்து முதலீடு பண்றாங்களே ஒழிய அவங்க வந்து அந்த நிறுவனத்தை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் முதலீடு பண்றது அப்படிங்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி முதலீடு பண்ணாதான் நம்ம வந்து we become the owner of the company, we are a part owner of the company. Basically ஒரு ஷேர் வச்சிருந்தா கூட we are the part owner of the company. Part owner அப்படின்னா நமக்கு வந்து ஈவன் ஓட்டிங் ரைட்ஸுமே இருக்கு. ஸோ அந்த இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க முதலீடு பண்ணாங்கன்னா இந்த முதலீடு வந்து ஒரு லாங் டேர்மா இருக்கும். அந்த முதலீட்டுல இருந்து வர லாபமும் வந்து அவங்களுக்கு பெருசா இருக்கும். அதனால கோல்டன் ரூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா IPO பொறுத்த வரைக்கும் முதலீடு பண்ணலாம். அந்த நிறுவனத்தை வந்து அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அந்த நிறுவனம் அது லாங் டேர்ம் ஹோல்டிங்க்கு பெட்டரா அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து முடிவு பண்றது தான் வந்து ஒரு சிறந்த முதலீடா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட.
ஸோ IPO தொடர்பாக பல தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.